om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, ஓம் முருகான்னு என்னுடைய நாமத்தை சொல்லி உன் வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய இந்த எண்ணையும் தொட்டு விட்டாய் தானே. இந்த எண்ணை தொட்டா என் வாழ்க்கையில முன்னேற்றம் வந்துடுவான், இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குன்னு யோசிக்காதே. நீ நம்பிக்கையோடு செய்யக்கூடிய ஒவ்வொரு சின்ன விஷயமும் உன் வாழ்க்கையில பெரும் பலனை கொடுக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. எல்லா விஷயங்களுக்கும் நீ முயற்சி செய்கிற, ஆனால் எதுவுமே நடக்கலைனாலும் நீ என்னைக்கோ ஏதோ எப்போதோ செஞ்ச ஒரு சின்ன விஷயம் உன் வாழ்க்கையில மிகப்பெரிய பலனை கொடுப்பதை நீ உணரலேனாலும் அதுதான் உன் வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கு. நீ என்னைக்கோ யாருக்கோ செஞ்ச சின்ன சின்ன உதவிகளும் நன்மைகளும் தான் இன்னைக்கும் உன் வாழ்க்கையில நல்லது நடப்பதற்கான அதிர்ஷ்டத்தை உனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதுவரைக்கும் உன் வாழ்க்கை எப்படி இருந்தாலும் சரி, ஆனால் இனிமே நாளையிலிருந்து உன் வாழ்க்கை நிச்சயம் அதிசயமாகவும் அதிர்ஷ்டமானதாகவும் அற்புதமானதாகவும் மாறத்தான் போகுது. அப்படிப்பட்ட மாற்றத்தை உண்டு பண்ணுவதற்காக தான் இப்போது இந்த இரவு நெருங்கும் வேளையில உன் அப்பன் murugan உனக்காக இந்த எண்ணை தொடச் சொன்னேன். இந்த எண் தான் அஞ்சஞ்சா அழகாக மாறி உன் வாழ்க்கையை அற்புதமானதாக மாற்ற போகுது. நீருக்கு நிறம் கிடையாது, நெருப்புக்குள்ள ஈரம் கிடையாது, காத்துக்கு உருவம் கிடையாது. அதே போல இந்த உலகில் வாழும் எல்லா மனிதர்கள் மனசுலையும் நிறைவும் குறைவும் நிரந்தரமாக இருக்காது. நான் எப்பவுமே எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் அதை பெறுவதும் தவற விடுறதும் அவங்கவங்க கையில தானே இருக்கு. அப்படிதான் இப்போது உனக்கான அதிர்ஷ்டத்தை கொடுப்பதற்காக உன்னை தேடி வந்திருக்கேன். நான் சொல்றதை முழுவதுமாக கேட்டு உனக்கு எங்கே எதில் வாய்ப்பை ஒளிச்சு வச்சிருக்கேன்றதை புரிஞ்சுக்கிட்டு அதிர்ஷ்டத்தை தக்க வைத்து கொள்ள தயாராக ஆகிவிடு என் செல்வமே. சில பேர் நீ சந்தோஷமா இருக்கன்னு தெரிஞ்சா பொறாமப்பட்டு உன்னை அழுக வைக்கிறதுக்கான வேலைகளை பார்ப்பாங்க. சில பேர் நீ கவலையில் இருக்கன்னு தெரிஞ்சா அதை நினச்சி மனசில் திருப்திப்பட்டு, நீ அன்னைக்கு எனக்கு செஞ்சதுக்கு தான் ஆண்டவன் உனக்கு இன்னைக்கு இப்படி செஞ்சுட்டான், எல்லாம் சரிக்கு சரிதான், நீ ஆடுற ஆட்டத்துக்கு இப்படி அவஸ்தைப்பட்டு தான் ஆகணும்னு உன் கஷ்டத்தை கண்டு மனநிறைவு அடைபவர்களாக இருப்பாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு நீ இந்த உலகத்தில் வாழ்கிறதே கூட பிடிக்காது. எனக்கு பிடிக்காத நீ என் கண்ணு முன்னால் வாழ்ந்துக்கிட்டு இருக்கியேன்னு உன்னை பார்த்தே வெறுக்கக்கூடிய அளவுக்கும் இந்த உலகில் மனிதர்கள் இருக்காங்க. மொத்தத்தில் நீ மகிழ்ச்சியாக இருக்கோ கஷ்டப்படுறியோ எதையும் யாருக்கும் வெளிப்படுத்தாதே என் செல்வமே. ஏன்னா நீ நல்லா இருந்தினா உன்கிட்ட உதவி கேட்டு ஓடி வரும் இந்த உலகம் நீ கஷ்டப்படும்போது அழிஞ்சு போகணும்னு தான் நினப்பாங்களே தவிர உனக்காக உதவி செய்யலாம், உன் வாழ்க்கையை மாற்றலாம், ஆதரவாக இருக்கலாம்னு ஒருபோதும் யாரும் நினைக்க மாட்டாங்க.
அப்படி நினைக்கக்கூடிய மனசும் இன்றைக்குள்ள மனிதர்களுக்கு இல்லைங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. அவங்களுக்கு தேவைப்படுற வரைக்கும் உன்னை முக்கியம்னு தலைக்கு தூ மேலே தூக்கி வச்சு கொண்டாடுறவங்க தேவை முடிஞ்சு போச்சுன்னா நீ எனக்கு ஒன்றுமே இல்லைன்னு உன்னை தூக்கி போட்டு அற்பமாக நினச்சி காலில் மிதித்து கடந்து போகிற அளவுக்கும் தயாராக இருக்காங்க. அதனால் நீ எப்போதும் யாரையும் எதிர்பார்க்காம, யாருக்காகவும் காத்திருக்காம தனியாக வாழவும் அத்தனையையும் தனியாகவே சமாளிக்கவும் தயாராக இருந்துவிடு என் செல்வமே. இந்த உலகத்தில் எப்பவுமே உனக்காக யார் இருக்காங்கன்னு யோசிக்க கூடாது. உன்னை நம்பி யார் இருக்காங்கன்னு மட்டும்தான் யோசிக்கணும். உன்னை நம்பியும் சில ஜீவன்கள் இருக்கு. உனக்காக உன்னை நம்பி வாழக்கூடிய உன் குடும்பம் இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு அவர்களுக்காக எப்பவுமே உன் செயல்களை சிறப்பாக அமைச்சுக்கோ. உன்னை நம்பி இருக்கும் மனிதர்களை நீ யோசிச்சு உன் வாழ்க்கையை வாழும்போது உன் வாழ்க்கைக்கும் ஒரு அர்த்தம் கிடைக்கும். உன் வாழ்க்கையிலையும் பல விஷயங்களை உன்னால் சிறப்பாக வெற்றிகரமாக செய்ய முடியும். எப்பவுமே எந்த விஷயமும் அது அதற்குரிய காலகட்டத்தில் தான் வெற்றி பெறும். அது அது எந்த இடத்துல எப்படி நடக்கணும்னு இருக்கோ அதன்படி நடப்பது தானே சிறப்பு. மீனை கடல்ல இருந்து வெளியெடுத்து தரையில போட்டுட்டு வேகமாக நீச்சலடின்னு சொன்னால் அது முடியாது. அதே போல் ஆமையை நிலத்துல விட்டுட்டு அதன் வேகத்தை குறை சொல்வதை விட ஆமையை கடல்ல விட்டு பார்த்தீன்னா ஆமையின் வேகம் எவ்வளவு பெருசுன்னு உனக்கு புரிய வரும். எதுவுமே இருக்கிற இடத்துல இருந்தாதான் அதற்கு உரிய வல்லமையோட திறமையோட இருக்க முடியும். இப்போது நீ வாழுகிற இந்த வாழ்க்கையில உன் குடும்பத்தை குறை சொல்லாம, உன் குடும்பத்துல இருக்கிற மனிதர்களை குறை சொல்லாமல் குற்றம் சாட்டாம, அவங்க சரியில்லை இவங்க சரியில்லைன்னு சொந்த பந்தங்களை தூற்றாம, உனக்கு கிடைச்ச வாழ்க்கையும் உனக்கு அமைஞ்ச வாழ்க்கையும் பெருசா நினைச்சு அதன் மூலமா உன்னுடைய திறமைகளை வெளிக்காட்ட முயற்சி செய். உன்னிடம் எதுவுமே இல்லாத போது உனக்குன்னு துணையா ஆதரவா இருந்தவர்களை ஒருபோதும் விட்டு விலகிவிடாதே என் செல்வமே. அதே போல ஒரு சிலர் நீ நல்லா வாழ்கிற காசு பணம் வந்து சேர்ந்துருச்சுன்னா உன்னை தேடி வருவாங்க. அப்படி தேவைக்காக மட்டுமே உன்னை தேடி வந்து தூக்கி வச்சு பாராட்டுறவங்களை உன் அருகில கூட நீ சேர்த்து கொள்ள வேணாம். உனக்கு ஆறுதல் சொல்ல ஆயிரம் பேர் இருந்தாலும் நீ அழுது புலம்புவது என்னவோ உன் அப்பன் murugan என்னிடம் மட்டும்தானே. நீ எனக்காக காசு பணத்தை பெருசா கொடுத்தியோ இல்லையோ, ஆனா உன் கண்ணீரை காணிக்கையாக கொடுத்துக்கிட்டே இருக்க. அப்படிப்பட்ட இந்த கண்ணீரையே நான் காணிக்கையாக ஏற்றுக்கிட்டு உன் மனவேதனையெல்லாம் தீர்த்து வச்சு உன் மனசுக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் மிக பெரிய அளவில் கொடுப்பதற்காக தான் இப்போது இந்த எண்ணை தொட சொன்னேன். உன்கிட்ட இல்லாததையே நீ தேடுறேன்னு நினச்சிக்கிட்டு இருப்பதையும் இழந்து போகிறாய் என்பது புரியவில்லையா?
இப்போது இருக்கும் நிம்மதியை கூட இழந்து அதையும் இதையும் நினச்சி தவிப்பவனாகவும் அதையும் இதையும் நினச்சி கவலைப்படும் பிள்ளையாகவும் நீ இருக்காதே. இல்லாததை தேடுனீனா கிடைக்கும், ஆனால் இழந்ததையே தேடிக்கிட்டு இருந்தீனா அது புத்திசாலித்தனமாக இருக்காதல்லவா? ஒரு விஷயம் உனக்கு வேணாம்னு சொல்லி தான் அது உன்னை விட்டு விலக்கி வச்சிருக்கேன். ஏன்னா அது இருந்தால் ஒருவேளை அது உனக்கு ஆபத்தாகவோ பிரச்சனையாகவோ கஷ்டத்தை தரக்கூடியதாகவோ இருக்குன்றதுக்காக தான் சில விஷயங்களையும் சில மனிதர்களையும் சில உறவுகளையும் உன் வாழ்க்கையிலேருந்து நான் அப்புறப்படுத்தியிருக்கேன், விலக்கி வச்சிருக்கேன். அப்படி இருக்கும்போது உன்னை விட்டு விலகி போனதையும் நீ இழந்ததையும் மறுபடியும் மறுபடியும் தேடி போய்கிட்டே இருக்காதே என் செல்வமே. உன் வாழ்க்கையில் நீ தனிமையாக இருக்கிறதுக்கு கஷ்டப்படவும் கூடாது, அதே போல் யாருக்கிட்டையும் போய் கெஞ்சி கேட்டு பணிந்து நிற்கவும் கூடாது. பணிவும் பொறுமையும் அவசியம். ஆனால் அது தன்னடக்கத்தோடு கூடியதாக இருக்கணுமே தவிர அடுத்தவனுக்கு அடிபணிஞ்சு அடிமையாக இருக்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது. எப்போதுமே வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்துருக்கோ அதை ஏற்றுக்கிட்டு வாழ்க்கையை சந்தோஷமாக எதிர்கொண்டு வாழ தயாராக ஆகிவிடு என் செல்வமே. இந்த உலகத்தில் எந்த ஒரு மனிதர்களுக்குமே நிலையான உறவுன்னு எதுவும் இல்லை. உன் நிழலே கூட இருட்டாயிடுச்சுன்னா உன்னை விட்டு விலகி போயிடுது. அப்படி இருக்கும்போது இருளான உன் வாழ்க்கையில் மனிதர்கள் மட்டும் நிரந்தரமாக இருப்பாங்கன்னு நீ எப்படி எதிர்பார்க்க முடியும்? உனக்கு கிடைச்ச வாழ்க்கையும் உன் கையில் இருக்க பொருட்களையும் உடையாத வரைதான் ரசிக்க முடியும். கையில் இருக்க பொருள் கீழே விழுந்து உடஞ்சிருச்சுன்னா அப்புறம் அதை சகிச்சுக்கிட்டு அனுசரித்து வச்சுக்கணுமே தவிர முன்பு போல் அதன் அழகை ரசிக்க முடியாது. அப்படிதான் சில உறவுகளும் உன் கூட இருக்கிற வரைக்கும் உனக்கு சந்தோஷத்தை தருவாங்க. என்னைக்காவது உன்னை பிரிஞ்சுக்காமலோ அல்லது புரிஞ்சோ போயிட்டா புரிஞ்சு விட்டு போயிட்டாங்கன்னா அப்புறம் அது கஷ்டத்தை தான் கொடுக்கும். அப்படி உன்னை புரிஞ்சுக்காம உன்னை விட்டு பிரிஞ்சு போன மனிதர்களை நினச்சி வருத்தப்படாமல் வேதனைப்படாமல் சரின்னு எடுத்துக்கொள்ள பழகு. ஏன்னா காரணம் இல்லாமல் உன் அப்பன் murugan எதையும் செய்ய மாட்டேன்னு உனக்கு தெரியும் தானே. கடல் நிறைய மீன்கள் இருந்தாலும் பறவைகள் தான் உணவுக்கு எவ்வளவு மீன் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு மீன்களை மட்டும்தான் கடல்ல இருந்து எடுத்துட்டு போகும். இந்த உலகத்தில் எந்த உயிரினமும் தன் தேவைக்கு மேலே எங்கேயும் எதையும் எடுத்துக்கொள்வதில்லை. மனிதர்கள் மட்டும்தான் தான் தேவைக்கு மிஞ்சி தான் ஒரு தலைமுறை இரண்டு தலைமுறை அல்ல மூன்று தலைமுறைகளுக்கும் மேலாக இன்னும் இன்னும் வேணும்னு பேராசைப்படக்கூடியவனாக, அடுத்தவனை ஏமாற்றி அள்ளி அள்ளி காசு பணம் சேர்ப்பவனாக, சம்பாதிப்பவனாக இந்த பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதிலிருந்து மாறுபட்ட ஆளாக உன் தேவைக்கு மட்டுமே தேடக்கூடிய பிள்ளையாக நீ இருக்கணுமென் செல்வமே.
நிறைய சம்பாதிப்பதும் சாதனை படைப்பதும் எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் எதுவுமே அளவோடு இருந்தாதான் நல்லது. ஆசை பேராசையாக மாறும்போது அது அடுத்தவனை ஏமாற்ற சொல்லும், அடுத்தவனுக்கு துரோகம் செய்ய தூண்டும். அதனால தான் பேராசைங்கிற குழிக்குள்ள, பேராசைங்கிற வலைக்குள்ள நீ மாட்டிக்கிறாத. எப்போதுமே ஆசை அளவோடு இருக்கட்டும். எதிர்பார்ப்புகள் என்றது உன் வாழ்க்கையில குறைஞ்சு போகட்டும்னு சொல்கிறேன். எப்படியும் வாழலான்றவங்களுக்கு வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகள் தான் இருக்கும். ஆனால் அவங்க வாழ்க்கையை நல்லா அமோகமாக வாழ்வாங்க. ஆனால் இப்படி தான் வாழணும்னு நினைக்கிற உனக்கு வாழ்க்கையே பிரச்சனையாக இருக்குன்னு எனக்கு தெரியும் என் செல்வமே. இப்போது உனக்கு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருக்க எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில உன்னை நிம்மதியாக வாழ வைக்கணும்னு உன் அப்பன் murugan முடிவெடுத்துட்டேன். இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்படாத. உன் வாழ்க்கை பயணத்தை வெற்றியுடையதாக, மகிழ்ச்சிகரமானதாக, மன நிம்மதி உடையதாக நான் மாற்றி தர்றேன். தேடாமலேயே ஏதாவது ஒரு வாய்ப்போ வசதியோ கிடைச்சா அதை தட்டி கழிக்காதே. நீ தேடி போய் உனக்கு கிடைச்ச வாய்ப்பையும் நீ விட்டு விடாதே. ஏன்னா தேடாம கிடைக்கிற அதிர்ஷ்டமும் தேடி வரும் வாய்ப்புகளும் வாழ்க்கையில ஒரு முறை தான் அமையும். அதை தவற விட்டுட்டினா அப்புறம் நீ தேடி தேடி போய் கேட்டாலும் கிடைக்காது என் செல்வமே. அதனால நீ படிக்கும்போதும் சரி, அல்லது வேலை தேடும் போதும் சரி, அல்லது வாழ்க்கையில ஏதாவது வசதி வாய்ப்பு வரும்போதும் சரி, சின்ன சின்ன வாய்ப்புகள் கிடைச்சாலும் அதை தவற விட்டுறாம சரியா பிடிச்சி அதை திறமையாக பயன்படுத்தி கொள்ளும்போது அதுவே உன் வாழ்க்கையில ஒரு பெரிய முன்னேற்றத்துக்கு வழிகாட்டும். வார்த்தைகள் இல்லாமல் பேசியதும், காற்றே இல்லாமல் நீ சுவாசிச்சதும், கவலைகளே இல்லாமல் வாழ்ந்ததும் உன் தாயின் கருவறையில மட்டும்தான். உன் தாயின் கருவறைக்குள்ள நான் காத்த கொடுக்கல, உனக்கு பேச வார்த்தைகளையும் கொடுக்கல. ஆனாலும் எவ்வளவு நிம்மதியா சந்தோஷமாக வாழ்ந்த நீ இப்போது காத்து சுவாசிக்கிற, உனக்கு பிடிச்சதை வாங்கி சாப்பிட்ற, நீ நினைச்ச பொருட்களை வாங்கி அனுபவிக்கிற. ஆனால் சந்தோஷம் இல்லாம கவலைகள் மட்டுமே உன். அதுக்கு காரணம் என்னன்னு யோசி. எந்த விஷயம் நல்லதோ கெட்டதோ உன் வாழ்க்கையில வருதுன்னா அதற்கு நிச்சயம் நீதான் முக்கிய காரணமாக, மூல காரணமாக இருப்பங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த விஷயத்தை சரி செய்ய என்ன பண்ணலாம்னு யோசி. நீ யோசிக்கக்கூடிய விஷயங்கள் மூலமாகவே உனக்கு பிரச்சனைகளுக்கான தீர்வை நான் உனக்கு சூட்சுமமாக உணர்த்துவேன். நீ சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும், நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் உன்னை தலை குனியவும் வைக்கும், உன்னை தலை நிமிரவும் வைக்கும்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் யாரை பற்றி பொய் பேசாம, யாருக்கிட்டையும் தப்பான விஷயங்களை சொல்லாம செய்யாம தலை நிமிர்ந்து தன்மானத்தோடு நல்ல செயல்களை செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக இருந்துவிடு என் செல்வமே.
நீ யார்கிட்டையாவது பொய் சொன்னீனா அது நீ உன்னையவே ஏமாத்திக்கிறதுக்கு சமம் தானே தவிர அடுத்தவங்கள கிடையாது. உன் வாழ்க்கையில் நீ செய்கிற ஒவ்வொரு விஷயமும் நிச்சயமாக கண்ணாடி போல மறுபடியும் உன் வாழ்க்கையில் வந்து சேருங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. திறமைங்கிறத நான் உனக்கு நிறைய அள்ளி கொடுத்துருக்கேன். திறமைகளை வச்சுக்கிட்டு ஆணவமாக வாழ்ந்தாம அடக்கத்தோடு இருக்க கற்றுக்கோ. பேரும் புகழும் மனிதர்களால் உனக்கு கொடுக்கப்பட்டது. அப்படி உனக்கு பேரையும் புகழையும் கொடுத்து பெருமைப்படுத்திய மனிதர்களுக்கு எப்போதும் நன்றி உணர்வோடு இருந்துக்கோ. அகம்பாவத்தை ஆணவத்தையும் உனக்குள்ள நீயே உருவாக்கி உன் வாழ்க்கையை கெடுத்துக்காம எப்போதும் கவனமாக எச்சரிக்கையாக நிதானமாக பணிவோடு இருக்க கற்றுக்கோ. உன்னையும் உன் மனசையும் காயப்படுத்துகிற அளவுக்கு ஒருத்தருக்கு துணிச்சல் இருக்குதுன்னா, உன் மனசை கஷ்டப்படுத்துகிற அளவுக்கு அவங்க ஏதாவது ஒரு வார்த்தைகளை சொல்கிறாங்கன்னா அதையும் தாண்டி உன் மனசை வலிமையாக்கிக்கிட்டு அதை கண்டுக்காம தைரியமாக கடந்து வாழ உன்னால் முடியும் தானே. யார் என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் அதை கண்டுகொள்ளாமல் கடந்து வந்து உன் மனதை வலிமையாக மாற்றிக்கிட்டு நிம்மதியாக வாழக்கூடிய பிள்ளையாக இரு. உன் அப்பன் murugan எப்போதும் என்றென்றும் உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கிறேன்.